ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. அதாவது ஆண் பெண் புணர்வு என்பது ஒரு புனிதமான அமைப்பாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமண காலம் முடிவாகும்போது திருமணத்திற்காக அதாவது முகூர்த்த புடவை எடுப்பது, தாலி எடுப்பது மற்றும் பெண் அழைப்பு, நிச்சயதார்த்தம், முகூர்த்தம் போன்ற நல்ல நேரங்களை குறிப்பார்கள். இந்த நேரங்கள் குறிப்பதிலேயே முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாந்தி முகூர்த்தம், ஆண் பெண் புணர்வு என்கின்ற அந்த சாந்தி முகூர்த்தம் வந்து நேரம் குறிப்பதற்கு முக்கிய காரணம் என்னென்னா, அதாவது அந்த புணர்வு நேரம் சரியாக இல்லாவிட்டால் பிறக்கக்கூடிய, அதாவது புணர்வு நேரம் சரியாக இருந்தால் குழந்தை ஆணா பெண்ணா என்பதையும் கணிக்கலாம். அதே நேரத்திலே அந்த புணர்வு நேரம் சரியாக இல்லை என்றால் அந்த பெண்ணிற்கு, தாயிற்கு, அந்த குழந்தை உருவாகக்கூடிய தாயிற்கு நோய் தரக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். இதற்கான பாடலையும் அதே நேரத்திலே அந்த பாடலுக்கான உரையையும் நம்ம பார்ப்போம். அடுத்து இந்த பாடலை பாருங்க, அந்த பாடலை நீங்கள் கேளுங்கள். கர்ப்பத்தான லக்கினத்தில் கிளறும் பலன்கள். புரவலனும் கர்ப்ப திரிகோணத்திருக்க கருவில் உதித்ததானாகும். இற்பச் சசிக்கும் சூரியர்க்கு மேலில் சனி செவ்வாய் இருந்தால் பொற்பு நிறையும் புருடனும் பூவை தனக்கு நோய் வருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்று ஐம்பது ஐந்து ஒன்பதாம் இடத்தில் குரு நின்றால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். மேலும் சூரியர் சந்திரர் நின்ற ஸ்தானத்திற்கு ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாவத்திலே செவ்வாய் சனி சஞ்சரித்தால் அல்லது அங்கே நின்றிருந்தால் அந்த குழந்தையின் தாய்க்கு நோய் அரிட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் பாதிப்புகள் ஏற்படும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.